எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே இயற்கையான உணவுப் பொருள் கிடைக்குது? எல்லாமே கெமிக்கல் தாங்க. எல்லாமே மருந்தடிச்சு தான் வருது. ஒரு பிராய்லர் கோழி எடுத்துக்கோங்க, மருந்தில் தான் வருது. அதே மாதிரி விவசாய பொருள் எடுத்துக்கோங்க, மருந்தில் தான் வருது. எல்லாமே மருந்தில் தாங்க வருது. எங்கெங்கே நல்ல உணவுப் பொருள் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தாங்க இந்த பதிவு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் ஆட்ட ஆரம்பித்தேங்க. கடலெண்ணெய் ஆட்டும் போது ஒரு விவசாயி ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி ஒரு 1000 கிலோ கடலை புண்ணாக்கு வந்து அரைச்சி வேணும், உரமாக வேணும், விவசாயத்துக்காக உரமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இது வந்து பார்த்திங்கன்னா கசகசன்னு இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பிரிச்சிருக்கோம். இது வந்து கட்டி கட்டியாக இருக்கிறத அரைக்க முடியாதுங்க. இந்த மாதிரி பொடியாக இருந்தால் தான் அரைக்க முடியும். அதனால் பிரிச்சுக்கிட்டோம். பிரித்து இன்னைக்கு காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உரத்துக்காக அரைக்கிற வேலை தான் போயிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி எண்ணெய் ஆட்டலை. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புண்ணாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாயத்துக்கு உரத்துக்காக அரைச்சிட்ருக்கோம். எதுக்காக இந்த பதிவு சொல்கிறேன்னா, எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு உணவு உற்பத்தியாளருங்க. நாங்கள் வந்து விவசாயிகிட்ட கடலை வாங்கி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை ஆட்டுறோம். அது வந்து மக்களுக்கு வருது. அதுக்கப்புறம் இந்த புண்ணாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மாட்டுக்கு, ஆட்டுக்கு, அது போக இந்த மாதிரி உரத்துக்கு கேட்குறவங்களுக்கு இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இந்த கடலை புண்ணாக்கை வந்து அரைச்சி உரமாக போடுறாங்க. தென்னை, வாழை, இன்னும் காய்கறி செடிக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உரமாக நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இது எதுக்காக மக்களுக்கு சொல்கிறேன்னா, மக்களாகி உங்களுக்கு வந்து நீங்கள் வேலையை பற்றி உங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் நாங்கள் வந்து இதை வந்து சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கோம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இயற்கை உரத்துக்காக போகுது. இயற்கை உரத்துக்காக போகும்போது இது வந்து விவசாயத்துக்கு போய் செடி கொடிகளுக்கு போய் அது வந்து ஆர்கானிக் உணவுப் பொருட்களை நமக்கு கண்டிப்பாக திரும்பி கிடைக்குங்க. அதுக்காக தான் இந்த பதிவுங்க. இப்போ இதையெல்லாம் வந்து பிரிச்சுட்டோம். பிரித்ததை வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கோம். வாங்க போய் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் புண்ணாக்கு அரைக்கிற மிஷினுங்க. ஓட்டும் போது காட்டினேன்னா உங்களுக்கு சவுண்ட் அதிகமாக வரும் தான். இப்போ சாப்பிட்ற டைமு காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த புண்ணாக்கு வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து வாழைக்கு, கரும்புக்கு, நெல்லுக்கு, பாக்கு செடிக்கு, விவசாயத்துக்கு, காய்கறி செடிக்கு எல்லாத்துக்கும் போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி வந்து ஒரு 1000 கிலோ வாங்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்கள். 300 கிலோ, 200 கிலோ, 100 கிலோ இந்த மாதிரி வாங்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான உரத்தை வந்து விவசாயி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இயற்கையான உணவுப் பொருள் நமக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக நம்புங்க. இன்னும் இயற்கையான உணவுப் பொருளை விவசாயிகிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கலாங்க. நன்றிங்க.